வாழப்பாடி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் உள்ள விவசாய நிலங்களில் இரை தேடி வரும் மயில் கூட்டங்கள் அறுவடை செய்யப்பட்ட நிலங்களிலுள்ள தானியங்களை கொத்தி தின்னும் அழகிய காட்சி. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை முத்தம்பட்டி பகுதியில் அறுவடை செய்யப்பட்ட விவசாய நிலத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட மயில்கள் கூட்டமாக வந்து இரை தேடி தானியங்களை கொத்தி தின்னும் அழகிய காட்சிகளை வாகன ஓட்டிகள் கண்டு ரசித்து போட்டோ எடுத்து செல்கின்றனர். மேலும் தேசிய பறவையான மயில் இதுபோன்ற தேசிய நெடுஞ்சாலையில் இரை தேடும் பொழுது, சாலையை கடக்கும் பொழுது மயில்கள் அதிக அளவில் வாகனத்தில் சிக்கி உயிரிழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதை தடுக்க வனத்துறையினர் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வாகன ஓட்டிகளும் சமூக ஆர்வலர்களும் தமிழக அரசுக்கும் வனத்துறையினருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.